dhanusu ராசி அன்பர்களுக்குண்டான பிரபஞ்ச தத்துவம், பிரபஞ்ச ரகசியம் என்ன? ஒவ்வொரு ராசிக்கிலும் ஒரு ரகசியம், காலபுருஷ தத்துவங்கள் அமை அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் எதுதான் நடக்கும், எப்போ நடக்கும், எந்த மாதிரி விஷயங்கள், அவங்க வாழ்க்கை அமைப்பு முறை என்ன, தொழில் வேலை என்னென்னு பிரபஞ்சமே சொல்லியிருக்கு. அதை இந்த சித்தர்கள் ஞானிகள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் அதை நமக்கு ஜோதிட வடிவமாக கொடுத்து மிகப்பெரிய மிராக்கிள். அப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மற்ற கிரகங்கள் எல்லாம் இருந்தால் இது பேசிக் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சராக ஒரு சில விஷயம் வேலை செய்யுது. பாருங்களேன், உங்கள் பிரபஞ்ச ரகசியம், இந்த ராசி தத்துவம் என்னென்னு. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள், சந்தேகங்கள், படிப்பு, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதில் நல்ல நாலேஜபிள் பர்சன், ஹைலி நாலேஜபிள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா, அதாவது ஒரு பிராண்டடான ஸ்கூலில் படிப்பாங்க. உங்கள் படிப்பு ரீதியாக நல்லாயிருக்கும். போக போக தான் டெவலப்மெண்ட். அதாவது இவங்களுக்கு பார்த்தோன்னா இந்த பணியாரம் மாதிரி இங்கே வாங்கி தூக்கி அங்கே வச்சு அங்கே வச்சு அப்படி ரொட்டேட் பண்ணி கடைசியில் மீண்டு வந்துடுவாங்க. ஒரு சிலர் தான் மாட்டிக்கிறாங்க, அது மற்ற கிரக அம்சங்கள். அப்போ பொருளாதார ரீதியாக எப்போவுமே ஒரு கால்குலேட்டிவாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு, அதை பாருங்கள். இவங்க எங்கே இருக்காங்க, அந்த இடத்துல ஒரு ஃபேமஸான காலேஜ் இல்லை ஃபேமஸான ஒரு கோயில் வந்து திருமண விஷயத்தை எப்படி பேசுவோம். திருமணம் பார்த்திங்கன்னா இவங்க திருமணம் சம்ம திருமணத்துக்கு அப்புறம் நல்லா வளர்ச்சி, திருமணத்துக்கு அப்புறம் தொழில் அமையும், அறிவு சார்ந்த கலஸ்தரமாக இருக்கும். என்ன இவங்களுக்கு அவங்களுக்கும் அந்த கருத்து வேறுபாடு, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். அது இந்த பொதுவாக தன்மைங்க. பட் நெகட்டிவாக சொல்லக்கூடாது. கருத்து வேறுபாடு, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். அவங்க கருத்தை கொஞ்சம் மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் டெவலப் ஆயிரும். இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை வந்துடுது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா dhanusu ராசி அன்பர்களுக்குண்டான பிரபஞ்ச தத்துவம், பிரபஞ்ச ரகசியம் என்ன? ஒவ்வொரு ராசிக்கிலும் ஒரு ரகசியம், காலபுருஷ தத்துவங்கள் அமை அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் எதுதான் நடக்கும், எப்போ நடக்கும், எந்த மாதிரி விஷயங்கள், அவங்க வாழ்க்கை அமைப்பு முறை என்ன, தொழில் வேலை என்னென்னு பிரபஞ்சமே சொல்லியிருக்கு. அதை இந்த சித்தர்கள் ஞானிகள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் அதை நமக்கு ஜோதிட வடிவமாக கொடுத்து மிகப்பெரிய மிராக்கிள். அப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மற்ற கிரகங்கள் எல்லாம் இருந்தால் இது பேசிக் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சராக ஒரு சில விஷயம் வேலை செய்யுது. பாருங்களேன், உங்கள் பிரபஞ்ச ரகசியம், இந்த ராசி தத்துவம் என்னென்னு. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல dhanusu ராசின்னு சொன்னாலே ஆசிரியர் பாவம், ஆசிரியர் மனநிலைமை, மதிக்கத்தக்க மனநிலைமை கொண்ட ஒரு ராசி தான் இந்த ராசி. ஏன்னா குரு இவங்களுக்கு நாலாம் இடமும் இது. இவங்களுக்கு தாய் பாசம் அதிகம். தாயே நல்லா ஒரு ஆசிரியராக இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு டீச்சரு, ஒரு பேங்க்குன்னு ஏதோ ஒரு வகையில் உள்ளே வந்துடுது. அவங்க வீட்டில் இல்லைன்னா கூட பக்கத்து வீடு, எதிர்த்து வீடுன்னு அது ஆக மொத்தம் டீச்சரு, பேங்க்கு ஓட தொடர்பு உண்டு.
இவங்களுக்கு என்னென்னா, இவங்க சொல்கிற ஒவ்வொரு சொல்லும் மற்றவரை வழி நடத்தும். சின்ன சின்ன கதைகள் சொல்லி உதாரணம் சொல்லி சொல்லக்கூடிய அம்சம் இந்த ராசி தத்துவத்துக்கே உண்டு. எடுத்தோடனே மற்றவங்களை ஹர்ட் பண்ணிட மாட்டாங்க. ஒரு புரிதல் மாதிரி சொல்லி சூழ்நிலையை சொல்லி இந்த அளவுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட்டான ராசி dhanusu ராசி. ஒரு இடத்துல இருந்தாலும் அது ஜெயிச்சிருங்க. ஏன்னா இவங்க ஈஸியாக பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய நபர்கள் தொடர்பு இருக்கும். அரசாங்க ரீதியாக, காவல்துறை ரீதியாக, சினிமா செலிப்ரிட்டிஸ், அதாவது விஐபி கேடரில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு நட்பு ரீதியாக இருக்கும். ஒரு ஃபோன் காலில் ரீச் பண்ணக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு அது இயற்கையாகவே அமையுது. அப்போ இவங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் தொடர்பு ரீதியாக நிறைய இருக்கும். எல்லாம் அறிவாளி சார்ந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் பார்த்திங்கன்னா அறிவாளி, நாலேஜு, ஒரு வெல் செட்டில்டாக வச்சுருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒன்றை இரண்டாக பெருக்கும் தன்மை உண்டு. பண ரீதியாக இருக்கும். அறிவை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறது, புத்தகம், எழுத்து, கவிதை இந்த மாதிரி ஒரு சிலருக்கு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அப்புறம் சிறு பயணங்கள் மூலம், இதெல்லாம் இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏதோ ஒன்று வந்துடும். இவங்க ஒரு சில இவங்க இந்த மாதிரி கவிதையோ கட்டுரையோ எழுதுகிற மாதிரி இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் சிங்கர், பாடகர், ஜோதிடர் இதெல்லாம் வந்திருக்காங்க. வாக்குப்பளிதம் இல்லையா, இதெல்லாம் இவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது. முப்பது வயசுக்கு மேலே மிகப்பெரிய உயர்வு. அந்த முப்பது வயசு வரைக்கும் நல்லா லேர்னிங், தடைன்னு சொல்ல முடியாது, நல்லா லேர்னிங் இருக்கும். அந்தளவுக்கு போக போக டெவலப்மெண்ட் ஆயிரும். இவங்களுக்கு இயற்கையாகவே சொத்து அமையுங்க. நல்லா பார்க்கணும். இவங்களுக்கு சொத்து அமையிறது ஒரு மிராக்கள் இருக்கும். இவங்களுக்கு இந்த வீடு இடம் வாங்கும்போது மழை வர ஆரம்பிச்சிடும். மழையோ இல்லை அந்த அந்த போர் போட்டோன்னே தண்ணி வரும். அது மொத்தம் நீர்நிலை உள்ள இடமா இருக்கும். ம இடம் பத்திரப்பதியும் போது நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். நான் சொன்னேன், ஒருத்தருக்கு நீர் சம்மந்தப்பட்ட சொன்னார், சார் நீர் தான், ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ம வெயில் காலம், ஆனால் அந்த ஊர் ஃபுல்லும் மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு இருந்தாங்க கோயில் திருவிழானால. அந்த அந்த செப் அந்த தேர்லாம் வர்றதுக்கு முன்னாடி தண்ணி தெளிச்சிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் எங்களை அந்த ஃபயர் சர்வீஸ் வச்சு அடித்தாங்க அப்போன்னு சொன்னாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு தண்ணி அம்சம் வந்துடுது. இந்த ராசிக்கு அம்சம் அப்படி தான். திருமண விஷயத்தை எப்படி பேசுவோம்? திருமணம் பார்த்திங்கன்னா இவங்க திருமணம் சம்ம திருமணத்துக்கு அப்புறம் நல்லா வளர்ச்சி, திருமணத்துக்கு அப்புறம் தொழில் அமையும், அறிவு சார்ந்த கலஸ்திரமாக இருக்கும். என்ன இவங்களுக்கு அவங்களுக்கும் அந்த கருத்து வேறுபாடு, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். அது இந்த பொதுவாக தன்மைங்க. பட் நெகட்டிவாக சொல்லக்கூடாது. கருத்து வேறுபாடு, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். அவங்க கருத்தை கொஞ்சம் மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் டெவலப் ஆயிரும். இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை வந்துடுது. ஒரு பெண் குழந்தை வந்துடுது. இப்போ ஒரு சில ஆண் குழந்தைனா மிஸ்கரேஜ் இருக்கான்னு கேட்போம். ஒரு கரு கன்சீவ் ஆனோன்னு டிஎன்சி பண்ணிங்களா, மிஸ்கரேஜ் ஆச்சா, ஒரு கருசிதைவு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதனால் ஒரு குழந்தை விஷயமா கொஞ்சம் பார்த்துக்கங்க. குழந்தை உண்டு, இந்த ஒரு விஷயம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். இவங்களுக்கு சில காலம் வேலையில் போய் புகழ் பெற்று பெரிய லெவலில் வந்து பெரிய இருப்பாங்க. ஒரு சிலர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அது அப்போ அதனால் வேலைக்கு போயிட்டு தான். இப்போ வேலையாக பிஸ்னஸாக ரெண்டுமே செட் ஆகும். ஆனால் முதல்ல வேலையை பற்றி பேசுவோம். வேலை ரீதியாக பண்ணும் பொழுது அந்த இடத்துக்கு உள்ளே என்ட்ராகி போக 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 பெரிய லெவலில் ஷைன் பண்ணிடுவாங்க. பொருளாதார ரீதியாக அங்கே இருக்கிற ஒரு பாப்புலாரிட்டி, டபுள் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க உங்கள் வேலையில். சாதாரணமாக போவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு மேலே போயிடுவாங்க. சார் அதுக்கு சொன்ன சம்பளம் கிடைக்குமா? அது அடுத்த பாயிண்ட், அதுக்கு ரெண்டாம் இடம் பார்க்கணும். ஆனால் பாப்புலாரிட்டி, இப்போது உங்கள் தனுசு ராசிக்காரர் அவர் பார்த்தீங்கன்னா இவர் இருக்கார், ஒரு கோபால்னு வச்சுக்கோங்க, கோபாலன்னு கோபால் சார் அவரா, அவர் நல்லா தெரியுமே அப்படிங்கிற அளவுக்கு டெவலப் ஆயிடுவீங்க. அப்போ இவருக்கு அந்த பாப்புலாரிட்டி இருக்கும், அந்த வேலை செய்கிற இடத்துல உண்டு. உங்களை டிபெண்ட் பண்ணி மற்றவங்க இருப்பாங்க. அறிவு சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு பண்ணுவீங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம், உங்கள் ராசிக்கு ராசி தான் சந்திரன் எட்டாம் இடம். உள் உணர்வு உண்டு. உலகத்தை ஈஸியாக ஜட்ஜ் பண்ணுறது, மற்றவங்களை ஜட்ஜிங் பாயிண்ட் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட், பூர்வீக ரீதியான சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏதோ ஒரு கிஃப்ட்டு கிடைக்குங்க. கிஃப்ட்டு கிடைக்காத தனுசே இல்லைங்க. சொத்துக்கள் விஷயமா ஒருத்தர் சொன்னேன், இந்த மாதிரி கிஃப்ட்டு கிடைக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னதுக்கு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு அவருக்கெலாம். இவர் ஒரு ஒரு ஜோதிடர், நாங்கள் ஜோதிடர் ஒரு நண்பர் அவர். அவர் பார்த்திங்கன்னா ஒருத்தர் இடம் வாங்கி கொடுத்துருக்கார். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய இதில் பண்ணிவிடு. இதை விடுங்க, லாயர், ஒரு லாயர், இதே இதில் ஒரு லாயர் இருந்திருக்கார். அந்த லாயர் அவ்வளோ பெரிய கேஸை போராடி ஜெயிச்சு கொடுத்துட்டார். ஒரு மே பேசின தொகையோட பெரிய அமௌண்ட் கொடுத்துருக்கார். இது அதாவது சக்ஸஸே ஆகாதுன்னு சொல்கிற அளவுக்கு பெரிய இது. அது அசட்டாக கொடுத்தார், சாரி நகையாக கொடுத்தார், நகை வடிவமாக கொடுத்தார். அப்போ ஏதோ ஒரு கிஃப்ட்டு வகையில் வரும். அதனால் இவங்களுக்கு சின்ன சின்ன யோகங்கள், லாட்ரி யோகங்கள் உண்டு. இறை சிவ வழிபாடு சூப்பராக இருக்கும். சிவ வழிபாடு, முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாடு, சக்தி வழிபாடு, இதெல்லாம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் ஆயிரும். ஒன்றுமே புடி பண்ணலையா, நேராக ஒரு கிரிவலம், ஒரு கோயில், கிரிவலங்கள், பழனி, திருவண்ணாமலை ஒரு டைம் போயிட்டு வந்துட்டாலே டக்குன்னு மனது ரீதியாக வந்துடும். படிப்பு, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதில் நல்ல நாலேஜபிள் பர்சன், ஹைலி நாலேஜபிள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா, அதாவது ஒரு பிராண்டடான ஸ்கூலில் படிப்பாங்க. உங்கள் படிப்பு ரீதியாக நல்லாயிருக்கும். போக போக தான் டெவலப்மெண்ட் இருந்துகிட்ருக்கும். அப்போ இவங்களுக்கு படிப்பு ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவாங்க. இவங்ககிட்ட பிரச்சனை தான், ஒரு தொழில் நல்லா போயிட்டுருக்கும், பேரலாக இன்னொன்று எடுத்துருவாங்க, அதையும் சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதோட நிறுத்தம் இன்னொன்று ஆரம்பிக்கலாம்பாங்க. அப்போ அகலக்கால் வைக்கிறது இந்த இது இது அகலக்கால் வைக்காதீங்க. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை பாருங்கள். கூட்டாளியை நம்பி முழு பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. தொழில் ரீதியாக ஒரு ஹோல்டு வச்சுக்கணும். இது ரொம்ப நம்பிடும் இந்த ராசி. நம்பி நம்பி ஏமாந்துட்டேன், கொடுத்துட்டு இதாயிருச்சு அப்படின்னு வந்து நிற்கும். இதில் இந்த கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு திருப்பணி டக்குன்னு தானாக தேடி வருங்க. கோயில் நிர்வாகம், கோயில் சம்மந்தப்பட்டது, ஒரு ஆர்ஃபனேஜுக்கு ஹெல்ப் பண்ணுறது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதெல்லாம் தானாக தேடி வரும். பொதுவாக இந்த இந்த ராசிக்கு மனசு ரீதியாக குழப்பங்கள் வருதா, சிம்பிள் பரிகாரம், நல்லா சாப்பிட்டு தூங்குங்க சார். நல்லா தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் திங்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும். காலத்தை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு முடிவெடுத்தாலே ஜெயிச்சிடும்.
இன்ஸ்டண்ட்டாக எடுக்கணும் அப்படின்னா வே டக்குன்னு நிறைய பேர் இந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வர்றது, டக்குன்னு வேண்டான்னு சொந்த சொத்துக்கெல்லாம் வேண்டான்னு தூக்கி போட்டு வந்துடும். ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு நாள் ரெண்டே கால் நாள் தள்ளிட்டு சொன்னீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அவசர முடிவில் மாற்ற ஜாதகம் இது. நிறைய பேர் பாருங்களேன், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, அவசர முடிவில் தான் எடுத்தேன், டக்குன்னு பண்ணேன். வண்டி வாகனம் நல்லாயிருக்கும். பொதுவாகவே வண்டி வாகனங்கள் பிராண்டடான வண்டியாக இருக்கும். வண்டி வாகனங்கள் டெவலப் ஆகும். இது இடங்களாக வாங்கினீங்கன்னா அந்த இடம் அப்படியே மதிப்பு கூட்டு மதிப்பு கூட்டிகிட்டே போகும். இவங்களுக்கு சீட்டு வகையில் சிறு சேமிப்பு சீட்டு இதெல்லாம் இவங்களுக்கு யோகம். நிறைய பேர்த்து சீட்டு போட வேணாம்னு சொல்கிறது ராசி வேறு, சிறு சேமிப்பு சீட்டுலாம் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கடன் ஒன்று, பொதுவாக கடன் வாங்குறது தப்பு தான். இவங்க பணம் கடன் வாங்கி ரொட்டேட் பண்ணி டெவலப் பண்ணுறதுல ஒரு கில்லாடியாக இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு பார்த்தோன்னா இந்த பணியாரம் மாதிரி இங்கே வாங்கி தூக்கி அங்கே வச்சு அங்கே வச்சு அப்படி ரொட்டேட் பண்ணி கடைசியில் மீண்டு வந்துடுவாங்க. ஒரு சிலர் தான் மாட்டிக்கிறாங்க, அது மற்ற கிரக அம்சங்கள். அப்போ பொருளாதார ரீதியாக எப்போவுமே ஒரு கால்குலேட்டிவாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு, அதை பாருங்கள். இவங்க எங்கே இருக்காங்க, அந்த இடத்துல ஒரு ஃபேமஸான காலேஜ் இல்லை ஃபேமஸான ஒரு கோயில் வந்துடும். இவங்க இவங்களுக்கு ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட கணக்கு விஷயங்கள்ல எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. தந்தை, இவங்க அப்பா பற்றி ஏதாவது கொஞ்ச நேரம் பேசுனா டக்குன்னு அப்பா பற்றி பேசுவாங்க. இவரோட முக அமைப்பு பார்த்திங்கன்னா, முக அமைப்பு கேரக்டரும் அம்மாவை சார்ந்து இருக்கும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் மைண்ட் செட்டு அம்மா மாதிரி, அம்மாவாக பூர்வீக ஒரு ஒரு பத்து சென்டென்ஸ் பேசுனா டக்குன்னு பூர்வீகத்தை பற்றி பேசுவேன். எங்கள் பூர்வீகத்தில் இதுன்னு பூர்வீகம் பிடிக்குது பிடிக்கலை, ஆனால் பூர்வீகத்தை பற்றி வந்துடும். அதே மாதிரி மனைவி பற்றி வந்துடும். மனைவி, இதே பெண்ணாக இருந்தால் கணவர், தன் பார்ட்னர், ஆக மொத்தம் தன் பார்ட்னரு, மனைவி, கணவர், அதை பற்றி ஒரு பார்ட் வந்துடும். பேச்சுவார்த்தை டக்குன்னு வரும். குழந்தைகள் ஆர்வம் இருக்கும். குழந்தை, குழந்தை சம்மந்தப்பட்டது, நகை சம்மந்தப்பட்டது. இவங்க பேச்சு தாங்க ஒரு சில நேரத்தில் என்னென்னா, ரெண்டாம் இடம் சனி, சனி சம்மந்தப்பட்டனா ரொம்ப நல்லபடியாக தெய்வீகமாக பேசுகிறது இவங்க தான். கோவப்படும் பொழுது அபசகுணமாக பேசுறது இவங்க தான். இவங்களுக்கு இந்த ரெண்டு குணமும் உண்டு. அப்போ அந்த பேச்சுக்கள் தெய்வீகமாக இருக்கும்போது நல்ல மதிப்பாக இருக்கும். கோபம் வரும்போது தான் இருக்கும். அப்போ சொந்த பந்தங்கள்லாம் இவரை நெகட்டிவாக சொல்லுவாங்க, மற்றவங்களாம் நல்லது சொல்லுவாங்க. இந்த ஜாதக அமைப்பு இப்படித்தான். அதனால் இந்த தன்மைகள் முடிஞ்சிருக்கு. இவங்க பொதுவாகவே நீச்சல் பழகிக்கணும், நீர் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். அடி வீட்டில் பிரச்சனையாக தண்ணி பிரச்சனை, டாய்லெட் பிரச்சனை இதுதான் வரும். பொதுவாகவே த திரவம் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்க வேண்டியது. இந்த கோயில் தீர்த்தம், காசி தீர்த்தம் வந்தால் கரெக்டாக பயன்படுத்திட்டு பண்ணணும். இவங்களுக்கு லட்சுமி யோகங்கள் இருக்குது, அதை பொதுவாகவே பரிகாரங்கள் பண்ணி டெவலப் பண்ணணும். லட்சுமி குபேர யோகங்கள், லட்சுமி எந்திரங்கள், வீடு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண வேண்டிய அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் dhanusu ராசி ஜெயிக்கிற ராசி. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம், கால சூழ்நிலை டைமுக்காக வந்து வெயிட் பண்ணுறேன். சரி, ரைட். உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி தசாபுக்தி எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், கடன் எப்போ மீண்டு வரலாம், எப்போ சொத்து சுகங்கள் அமையும், திருமண யோகம் எப்போ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.